அஸ்ஸலாமு அலைக்கும். தில்லியில் நிலநடுக்கம், திடீரென பூமி குலுங்கினால் என்ன செய்ய வேண்டும்? தலைநகர் தில்லியில் இன்று காலை 5:30 மணிக்கு திடீரென நில அதிர்வு உணரப்பட்டது. ரெக்டர் அளவில் இது 4ஆக பதிவானாலும் நிலநடுக்கத்தின் அதிர்வு கடுமையாக உணரப்பட்டதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். தில்லியில் மக்கள் உறக்கத்தில் இருந்தபோது நில அதிர்வு உணரப்பட்டதால் பலரும் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறினர். தில்லி நில அதிர்வு காரணமாக பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டதாக தகவல் ஏதும் இல்லை. ஏதேனும் அவசரம் எனில் மக்கள் 112 என்ற இலவச எண்ணை அழைக்கலாம் என்று தில்லி காவல்துறை தெரிவித்துள்ளது. வீட்டில் அவசர தேவைக்கு வீட்டில் எப்போதும் அவசர தேவைக்கு என முதலுதவி பெட்டகம், டார்ச் விளக்குகள் போன்றவற்றை எப்போதும் தயாராக வைத்திருக்க வேண்டும். லேசான நில அதிர்வுகள் உணரப்படும் போது தேவையான குடிநீர் மற்றும் உணவுப் பொருள்களை வீட்டில் வைத்திருக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் பலமான மேஜை அல்லது படுக்கை போன்றவற்றின் அருகே உறங்கலாம், உணவருந்தலாம். இதுபோன்று உங்கள் வீட்டில் இருக்கும் பாதுகாப்பான இடத்தை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். நில நடுக்கம் வரும்போது அதன் கீழே தஞ்சமடையலாம். வீட்டில் உள்ளவர்கள் அமர்ந்து பாதுகாப்பான இடம், அவசர காலத்தில் வெளியேறும் வழிகள் பற்றி பேசி புரிதலை ஏற்படுத்துங்கள். பலமான படுக்கை அல்லது மேஜைக்கு கீழே ஒரு விரிப்பை போட்டு வையுங்கள். அவசர நேரத்துக்கு அதனை எடுத்து தலையில் போட்டுக்கொள்ளுங்கள். பெரிய விரிப்பு இல்லாவிட்டாலும் கைகளால் தலையை மூடியபடி பாதுகாப்பான இடத்துக்கு ஓட வேண்டும். ஏதேனும் மிக எடை அதிகம் கொண்ட பொருள்களுக்கு அருகில் செல்ல வேண்டாம். ஜன்னல் கதவுகள் போன்றவையும் மனிதர்கள் மீது விழுந்து பாதிப்பை ஏற்படுத்தலாம். முடியுமானால் கட்டடத்திலிருந்து வெளியேறி திறந்த வெளி பகுதிக்கு விரையுங்கள். அருகில் மரங்கள், மின் கம்பங்கள், பெரிய கட்டடங்கள் இல்லாமல் இருக்கும் இடத்தில் நிற்பது நல்லது. நான் படித்திருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். நன்றி.